1000 படங்களுக்கு மேல் நடித்த இந்திய நடிகர் யாரு யாருன்னு தெரியுமா மக்களே? இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பார்க்க போறவரு ஜெகதி ஸ்ரீகுமார். நடிகர், இயக்குனர் மற்றும் பின்னணி பாடகர். கிட்டத்தட்ட 4 தசாப்தங்களாக நீடித்த தனது வாழ்க்கையில் 1500க்கும் மேற்பட்ட மலையாள படங்களில் நடித்துள்ளார். இரண்டாவதாக பார்க்க போறவரு பிரம்மானந்தம். தெலுங்கு சினிமாவில் தனது பணிக்காக அறியப்பட்ட நகைச்சுவை நடிகர் ஆவார். இந்தியாவின் மிகச்சிறந்த மற்றும் அதிக சம்பளம் வாங்கும் நகைச்சுவை நடிகர்களில் ஒருவராக அங்கீகரிக்கப்பட்ட இவர் 1000க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்ததன் மூலம் உயிருள்ள நடிகருக்கான அதிக திரைப்பாராட்டுகளுக்கான கின்னஸ் உலக சாதனையை படைத்துள்ளார். பிரம்மானந்தம் 6 நந்தி விருதுகள் மற்றும் 2 பிலிம்பேர் விருதுகள் உட்பட ஏராளமான பாராட்டுகளை பெற்றுள்ளார். மேலும் 2009ஆம் ஆண்டில் இந்தியாவின் 4வது மிக உயர்ந்த சிவில் விருதான பத்மஸ்ரீ விருதை பெற்றார். அவருக்கு ஆச்சார்யா நாகார்ஜுனா பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டத்தையும் வழங்கியது. இப்போது உயிரோடு இல்லாத நடிகர்கள் பற்றி பார்க்கலாம். மூன்றாவதாக மனோரமா. தமிழ் திரைப்பட நடிகை. தமிழ் தவிர தெலுங்கு, இந்தி மற்றும் மலையாள படங்களிலும் நடித்தார். இவர் கொஞ்சம் குமாரி படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அவரது கடைசி படம் சிங்கம் ராண்டன் 2014. நகைச்சுவை வேடங்களில் தனது திறமையை நிரூபித்துள்ள இவர் 1500க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். 2002ஆம் ஆண்டு இந்தியாவின் 4வது மிக உயர்ந்த சிவில் விருதான பத்மஸ்ரீ விருதை பெற்றார். நான்காவதாக வினு சக்கரவர்த்தி. நடிகர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் இயக்குனர் ஆவார். இவர் 1000க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் பெரும்பாலும் நகைச்சுவை நடிகர், துணை நடிகர் அல்லது வில்லன் வேடங்களில் நடித்து உள்ளார். 2007ஆம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படமான முனி அவரது 1000வது திரைப்படமாகும்.
லிஸ்ட்ல விட்டு போனவங்களே கமெண்ட்லே சொல்லுங்க. இந்த வீடியோ பிடித்து இருந்தால் ஒரு லைக்கை போட்டு போங்க.